அஸ்ஸலாமு அலைக்கும். கோ ஃபயாஸ் அஹ்மத் சாஹிப் அவர்கள் விஎம்கே நியூஸ் அண்ட் வியூஸில் ஒரு முக்கிய செய்தியை அனுப்பியிருக்கிறார். அதை படிக்கிறேன், கேளுங்கள். பெங்களூரில் உள்ள மஸ்ஜிதே காதிரியாவில் திருமணத்திற்கான ஆண் பெண் வரன் தேடும் பெற்றோர்களின் சிரமத்தை குறைக்க அங்கு RUBARU என சிறப்பு ஏற்பாடு நடைபெற்றது. இதை நமது மேல் விஷாரம் அஹ்ல சுன்னத் லவாபின் ஜமாத்தின் முத்தவல்லி ஜனாப் பாக்கினி இர்ஃபான் அஹ்மத் சாஹிப், ஜனாப் கிராமணி அஹ்மத் ஜமால் சாஹிப், ஜனாப் சவுகார் இர்ஷாத் அஹ்மத் சாஹிப் உடன் இணைந்து இஸ்லாமிய வெல்ஃபேர் அசோசியேஷனின் உறுப்பினர்களும் அங்கு நேரில் சென்று பார்வையிட்டு இன்ஷா அல்லாஹ் இதை மிக விரைவில் மேல் விசாரத்தில் செயல்படுத்த ஆலோசனை மேற்கொண்டனர். இது ஒரு நல்ல காரியம் என்றுதான் கருதப்படும். இதை ஆம்பூரில் பின்பற்றுவார்களா? இப்படி ஒரு ரூப்ருவை ஆம்பூரிலும் ஏற்படுத்துவார்களா? ஆம்பூரிலும் வரன் தேடுவதில் மிக சிக்கல் ஏற்படுகிறது. புரோக்கர்களோ அப்பாப்பா சொல்ல வேண்டியதே இல்லை. நீங்கள் எல் எல்லோரும் அறிவீர்கள், நான் விளக்க வேண்டிய அவசியமில்லை. பலர் நம் போன்றவர்கள் இதற்கெல்லாம் இடம் கொடுப்பதில்லை. எளிதாக எல்லா விஷயத்தையும் நாமே முடித்து கொள்ளுகிறோம். ஆனால் எல்லோராலும் அப்படி செய்ய முடிவதில்லை. ஆகவே RUBARU ஒரு ஆர்கனைசேஷன் இருந்தால் அதன் மூலமாக வரன் தேடுவதில் யாருக்கும் கஷ்டம் ஏற்படாது என்று கருதுகிறேன். ஆம்பூர், வாணியம்பாடி, பேர்ணம்பட், குடியாத்தம், வேலூர் போன்ற இடங்களிலும் இதை பின்பற்ற வேண்டும். வரன் தேடுவதில் நமக்கு எந்த விதமான கஷ்டமும் தொல்லையும் தேவையற்ற பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது. இது நல்ல காரியம். பெங்களூரில் இருக்கும் முஸ்லிம்கள் ஒரு நல்ல வழிகாட்டியிருக்கிறார்கள். அதை நாம் கடைபிடிப்போமேயானால் நன்மை நன்மை ஏற்படும் என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது V M Khaleelur Rahman ஆகும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். கோ ஃபயாஸ் அஹ்மத் சாஹிப் அவர்கள் விஎம்கே நியூஸ் அண்ட் வியூஸில் ஒரு முக்கிய செய்தியை அனுப்பியிருக்கிறார். அதை படிக்கிறேன், கேளுங்கள். பெங்களூரில் உள்ள மஸ்ஜிதே காதிரியாவில் திருமணத்திற்கான ஆண் பெண் வரன் தேடும் பெற்றோர்களின் சிரமத்தை குறைக்க அங்கு RUBARU என சிறப்பு ஏற்பாடு நடைபெற்றது. இதை நமது மேல் விஷாரம் அஹ்ல சுன்னத் லவாபின் ஜமாத்தின் முத்தவல்லி ஜனாப் பாக்கினி இர்ஃபான் அஹ்மத் சாஹிப், ஜனாப் கிராமணி அஹ்மத் ஜமால் சாஹிப், ஜனாப் சவுகார் இர்ஷாத் அஹ்மத் சாஹிப் உடன் இணைந்து இஸ்லாமிய வெல்ஃபேர் அசோசியேஷனின் உறுப்பினர்களும் அங்கு நேரில் சென்று பார்வையிட்டு இன்ஷா அல்லாஹ் இதை மிக விரைவில் மேல் விசாரத்தில் செயல்படுத்த ஆலோசனை மேற்கொண்டனர். இது ஒரு நல்ல காரியம் என்றுதான் கருதப்படும். இதை ஆம்பூரில் பின்பற்றுவார்களா? இப்படி ஒரு ரூப்ருவை ஆம்பூரிலும் ஏற்படுத்துவார்களா? ஆம்பூரிலும் வரன் தேடுவதில் மிக சிக்கல் ஏற்படுகிறது. புரோக்கர்களோ அப்பாப்பா சொல்ல வேண்டியதே இல்லை. நீங்கள் எல் எல்லோரும் அறிவீர்கள், நான் விளக்க வேண்டிய அவசியமில்லை. பலர் நம் போன்றவர்கள் இதற்கெல்லாம் இடம் கொடுப்பதில்லை. எளிதாக எல்லா விஷயத்தையும் நாமே முடித்து கொள்ளுகிறோம். ஆனால் எல்லோராலும் அப்படி செய்ய முடிவதில்லை. ஆகவே RUBARU ஒரு ஆர்கனைசேஷன் இருந்தால் அதன் மூலமாக வரன் தேடுவதில் யாருக்கும் கஷ்டம் ஏற்படாது என்று கருதுகிறேன். ஆம்பூர், வாணியம்பாடி, பேர்ணம்பட், குடியாத்தம், வேலூர் போன்ற இடங்களிலும் இதை பின்பற்ற வேண்டும். வரன் தேடுவதில் நமக்கு எந்த விதமான கஷ்டமும் தொல்லையும் தேவையற்ற பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது. இது நல்ல காரியம். பெங்களூரில் இருக்கும் முஸ்லிம்கள் ஒரு நல்ல வழிகாட்டியிருக்கிறார்கள். அதை நாம் கடைபிடிப்போமேயானால் நன்மை நன்மை ஏற்படும் என்று சொல்லியவனாக உங்களிடமிருந்து விடை பெறுவது V M Khaleelur Rahman ஆகும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.